கடவுள் வந்து சுனாமி அனுப்புறார், ஃப்ளைட்டு கீழே விழுந்துருச்சு, மழை வெள்ளத்துல சிக்கி மக்கள் இறந்து போயிட்டாங்க, புயல் அடிச்சு இறந்து போயிட்டாங்க, 1000 விஷயம் கடவுள் மேல தப்பு சொல்றீங்கல்ல. இப்படி பண்ணிட்டாரு கடவுளு, கடவுளுக்கு இரக்கமே இல்லை, அதெல்லாம் இது யார், இது என்ன பண்ணாங்க, இது கடவுளா பண்ணாரு? உங்களுக்கு புத்தி எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காரு இல்ல, அந்த புத்தி யூஸ் பண்ணி உங்களை காப்பாத்திக்க உங்களுக்கு தெரியாது? போய் நீங்களாவே சிக்கி செத்து, எத்தனை அம்மா அப்பாவுக்கு பசங்க போனாங்க கஷ்டப்பட்டு உங்களை நம்பி வாழ்ற அப்பா அம்மா வந்தா என்ன பண்ணுவாங்க அவங்க? எத்தனை பெண்களுக்கு கணவர் இறந்து போயிட்டார், எத்தனை ஆண்களுக்கு மனைவி இறந்து போயிட்டாங்க, மனைவியும் பறி கொடுத்து குழந்தையும் பறி கொடுத்த ஆண்கள். என்ன அவசியம், அப்படி என்ன அவசியம்னு கேட்குறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த மாதிரி, அதுவும் அந்த பிஞ்சு குழந்தைகளை கூட்டிட்டு போனவங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது. ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு இது உங்களோட தப்பு தான், உங்களோட தப்பு தான் சொல்கிறேன். வெறி பிடிச்ச இந்த ரசிக கூட்டத்தோட தப்பு.